Welcome to Zara Nature Club.
இந்த வீடியோல காக்காவுக்கும் மைனாவுக்கும் இடையில நடந்த ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போறோம். அது வெறும் சம்பவம் இல்லைங்க, ஒரு வாழ்க்கை தத்துவம். பார்க்கலாமா? காக்காவோட கம்பேர் பண்ணும்போது மைனா கொஞ்சம் வீக் தான். எங்க வீட்டு உணவு திண்டுல ஒரு காக்கா சாப்பிட்டுட்டு இருந்தப்ப பசியோட அங்க வந்த மைனா அந்த சாப்பாட்டை ஏக்கத்தோட பார்த்துச்சு. சரி, இந்த காக்கா சாப்பிட்டுட்டு போகட்டும், அப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கலான்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுச்சு. ஒரு வழியா காக்காவும் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. சரி, காக்கா தான் சாப்பிட்டுட்டு போயிடுச்சே, இனிமே நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு இந்த மைனா சாப்பிட வந்தப்ப அடுத்தடுத்து ரெண்டு காக்கா இறங்கி அதை அதிர வச்சிச்சு. மைனா இனிமே வேலைக்காகாதுன்னு ஏக்கத்தோட திரும்ப போயிடுச்சு. பலம் இருக்கிறவன் பாயசம் வடையோடு விருந்து சாப்பிடுவான். பலம் இல்லாதவன் அதை ஏக்கத்தோட பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். என்ன பண்றது, இதுதான் உலகம்.
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.